நாங்கள் இதில் போட்டாச்சு, புடலங்காலாம் போட்டாச்சு, கட் பண்ணி போட்டோம். நல்லா விசில் விட்டுருவோம். ஏன்னா கடலப்பருப்பு நல்லா கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கு இல்லையா, இப்போ சீக்கிரம் வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டு தேங்காய் பெருஞ்சீரகம் அரை மூடி தேங்காய் பெருஞ்சீரகம் இல்லை 4 சில்லு ரொம்ப எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சி அப்படியே போட்டு ஒரே ஒரு கொதி லைட்டாக கிளறினோம்னா செமையாக இருக்குங்க கூட்டு. இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். நம்ம இன்றைக்கி சேனக்கிழங்கு சாம்பார் வச்சுருக்கோமா, அதனால் தொட்டுக்க. இன்னொன்று இருக்குது, என்னென்னு காமிக்க வெயிட் பண்ணுங்கள்.
சொன்னேன் இல்லையா, இதில் தேங்காய் கொஞ்சம் நல்லா வெந்து குழஞ்சி சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா இருக்கு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? ஆமாங்க, கடலப்பருப்பு கூட்டு ரெடி ஆகிட்டு இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்ட போகிறோம். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. பார்க்கலாமா? இதோ பாருங்கள், கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்ட போகிறோம். ரெடியா? ஏதோ பார்த்துட்டே இருங்க. கடுகு தாளிச்சிடலாம். அடுப்பில் கடுகு வச்சுட்டோம். ஒரே நிமிஷம், இதை வச்சுட்டோம் பார்த்தீங்களா கடுகு. ஆமாங்க, ஐயோ சூட்டில் ஃபோன் போயிட போகுது. கடுகு சிம்மில் வச்சு தாளிக்கணும், ஃபுல்லில் வைக்கல. ஓகேவா? நான் ஃபோனில் கை வச்சுக்கிட்டேன். தாளித்து கொட்ட போகிறோம். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், வருதா வருதா வருதா? ஓகே, அப்படியே பார்த்துட்டே இருங்க. நம்ம கொஞ்சோண்டு எடுத்து தாளித்து கொட்டுவோம். எஸ், இப்போ இருக்கு இல்லையா, ஏதோ காஞ்சிருச்சுங்க. சும்மா கொஞ்சோண்டு, ரொம்ப வேணாம். கடுகை தாளிச்சிட்டு இங்கே பாருங்க கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா அலசி கழுவி கழுவுனாலும் அலசினாலும் ஒன்று தான். கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே இதுல ஃபோன் ரொம்ப ஹைட்டில் வச்சுப்போம், பயமாக இருக்குது, சூடு அப்படியே படுது இல்லையா, அதனால சொன்னேன். ஸோ செமையாக இருக்குல்ல. தாளிக்கிறோம், தாளிக்கட்டும். ஏதோ சிம்மில் வச்சு தாங்க தாளிக்க முடியும். பொரியட்டும். நல்லா பொரிஞ்சோடனே என்ன பண்ண போகிறோம், கருவேப்பிலையை அப்படியே போட்டுட்டு ஒரு செகண்டில் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், எடுத்து ஊற்றிடணும். ஓகேவா? ரெடியாக? செமையாக பொரியுது. தாளிச்ச சவுண்ட் கேட்குதா? ஆஹா ஆஹா, தாளிச்சிருச்சு. ரொம்ப கருக விட்டுற வேணாம். தாளிச்சிருச்சு, அதாவது பொரிஞ்சிருச்சு. இதோ நம்ம கருவேப்பிலை போட்டுட்டோங்க. கருவேப்பிலை போட்டுட்டோம். செமையாக இருக்குல்ல. அந்த ஒரு செகண்ட் தான், கருவேப்பிலை ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது இல்லையா? அவ்வளோதான், போதும், ஆஃப் பண்ணிட்டோம். அப்படியே கொண்டு வந்து நம்ம கொட்டிட்டோம். ஓகேவா? செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது நான் தண்ணியாக வைக்கலைங்க, ஏன்னா நாங்கள் சாம்பார் வச்சிட்டோம் இல்லையா, அதனால் தொட்டுக்க தான் எங்களுக்கு. ஸோ அதனால் இப்படி வச்சாச்சு. Thank you.
எவ்வளோ சூப்பரான கூட்டு செஞ்சிட்டோம் இல்லையா, செமையாக இருக்குல்ல. சாம்பாரும் செமையாக இருக்குது, கூட்டும் செமையாக இருக்குது. அடுத்து என்ன வறுவல்? ஆமாங்க, வறுவல் வந்து கோவக்காய் வறுவல். வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். Thank you.